அன்பு மக்களே, இது தொண்டி ஈசிஆர் சாலை மற்றும் மதுரையிலிருந்து தொண்டிக்கு செல்லக்கூடிய வரக்கூடிய சாலைகள், இது சம்பந்தமான ஒரு பதிவு தான் இது. தொண்டியை பொறுத்தவரை ராமநாதபுரம் ஈசிஆர் சாலையாக இருக்கட்டும், அதுபோல் இந்த பக்கம் நாகப்பட்டினம் செல்லக்கூடிய வேளாங்கண்ணி செல்லக்கூடிய சாலையாக இருக்கட்டும், அதுபோல் மதுரை செல்லக்கூடிய சாலையாக இருக்கட்டும், நெடுஞ்சாலைத்துறை என்பவர்கள் இதையெல்லாம் கவனிக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியலை. தயவுசெய்து இரு பக்கமும் சீமக்கருவேலம் மரங்கள் இப்படின்னா அதிக வேகத்தில் வாகனங்கள் தற்போது செல்லுது. சாலைகள்லாம் ரொம்ப இலகுவாக போட்டதுக்கு பிறகு அப்போ வாகனங்களில் சிறிய வாகனங்களில் செல்லக்கூடியவர்கள் மேலே உராசி விட்டு செல்லக்கூடிய அவல நிலை தொடரும். அவர்கள் வந்து இரு மரங்களிலும் பார்த்தீங்கன்னா அந்த காட்டுக்கறவையில் மோதி கீழே விழுந்து கைகால் உடைந்து மிகப்பெரிய விபத்துக்குள்ளாகி மக்கள் வந்து அவதிப்படக்கூடிய ஒரு சூழல் தொடர்ந்து நிலவுகிறது. சாலைகளிலே அத்தனை அரசு துறை அதிகாரிகளும் பயணிக்கிறாங்க, அவங்க சொகுசு காரில் செல்கிறாங்க. ஆனால் சாமானிய மக்களுடைய அந்த துயரத்தை கவனிக்கிறாங்களான்னு பார்த்தா கிடையாது. தயவுசெய்து ஒரு உங்களால் முடிந்த உங்கள் அதிகாரத்துக்கு உட்பட்டு மக்களுக்கு நன்மை செய்ய முடியாட்டாலும் இது போன்ற தீமையான விஷயங்களிலிருந்து இந்த மக்களை காப்பாற்றுங்க.
மக்களின் நலனே எங்களின் நோக்கம். Thondinews.